ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to நம்ம Mirthi Harshi channel. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Mirthi Harshi ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, இந்த சோறு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்ருந்தாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம நாகர்கோயில் போயிட்டுருந்தப்போ நம்ம நிறைய இடத்துல இந்த மாதிரி வயல்வெளிகளை பார்த்தோம். அப்போ அந்த வயல்வெளியில் இறங்கி நம்ம இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இங்கே நம்ம Mirthi Harshiயெல்லாம் வந்திருக்காங்க, வந்து இதை பார்த்துட்ருக்காங்க. இதில் இருந்தால் வருது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கெல்லாம் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பசேல் அழகாக டான்ஸ் ஆடுது பாருங்கள். மயில் தோகை விரித்து ஆடுற மாதிரி அழகாக இந்த நெற்கதிர்கள் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, மேலே வந்து பார்த்திங்கன்னா மேகம் வந்து அப்படியே கருமேகம் சூழ்ந்து இருக்குது. கருமேகம் நல்லா அழகாக சூழ்ந்து இந்த கருமேகத்துக்கு கூடவே இந்த வயலுக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி சைடில் எல்லாம் தென்னையெல்லாம் அழகாக உட்காந்துருக்குது. மலைப்பகுதி என்ன தான் நம்ம கூமாப்பட்டி அது இதுன்னெல்லாம் எல்லோரும் போட்டாலும் எல்லோரும் அவங்க அவங்க ஊரை போடுவாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம கன்னியாகுமரியினுடைய இயற்கை அழகுக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது. பாருங்கள் என்ன அழகாக நடனம் ஆடுது. இந்த வீடியோலேயே உங்களால் நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா ரசிப்பீங்க, நிறைய வீடியோ எடுப்பீங்க. அது கூட உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு விவசாயி தொழில் இறங்கி இதை என்ன அழகாக உருவாக்கியிருக்காரு. அவங்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இது இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா இதில் நெற்கதிர் வந்துடும். வந்த உடனே நமக்கு வந்து இதிலேருந்து நெல் எடுப்பாங்க. முன்னாடி எங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சு, நெல்லெல்லாம் அறுத்து அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முன் இப்போ தான் டிராக்டர்லாம் வச்சு பண்ணுறாங்க. முன்னாடி வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. காளை மாடெல்லாம் விட்டு பண்ணுவாங்க அந்த நெல்லை சுற்றுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு உளுந்து செடி காட்டியிருக்கேன். அதில் ஒரு உளுந்து செடி கிடச்சிது. இந்த நெல்லை அறுவடை பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வயல் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் இந்த உளுந்து செடியை விதைச்சி விடுவாங்க. அதுலேருந்து நமக்கு உளுந்து அறுவடை கிடைக்கும். அன்னைக்கு உளுந்தெல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ உள்ள உணவு வகைகள் தப்பாக இருக்குது. இப்போ யாரும் இந்த உளுந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப குறைவு. நம்ம இந்த உளுந்தெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த உளுந்து செடியை எடுத்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அழகாக இருந்துங்க. எனக்கு பார்க்குறதுக்கு எல்லோரும் Mirthi Harshi எல்லாம் நல்லா ரசித்தாங்க. ஏன்னா சுற்றி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி போயிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இது மாதிரி இறங்கி பாருங்கள். ஏன்னா இது ஒரு விவசாயினுடைய உழைப்பு. நம்ம விவசாயி தொழில் இறங்கி வேலை செஞ்சால் தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த உழைப்பை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். நல்ல காற்றாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் இது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு நாங்கள் தந்துகிட்ருக்கோம். பாய் பாய்.